தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது பொதுவான rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான தனித்துவமான rasi palangal நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோங்க. இந்த வீடியோ துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய rasi palangalஐ பார்க்கறதுக்கு மேலே ஐ பட்டனில் நான் ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் அப்படின்ற சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. அந்த சேனலை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangalஐ நீங்கள் பார்க்க முடியும். மேலும் உங்கள் ராசியை டைரெக்டாக நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் சாப்டர் கொடுத்துருக்குறேங்க. உங்கள் ராசி பேருக்கு நேரம் இருக்கக்கூடிய டைம் லைனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட rasi palangalஐ டைரெக்டாக பார்த்துக்கலாம். மற்ற ராசி அன்பர்கள் தவிர நம்ம துலாம் ராசி அன்பர்களுமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்காகனா உங்களை நெருக்கமானவர்கள் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடைய rasi palangalஐ நீங்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து ஜெயசூர்யா ராசிபலன் சேனலையும் ஒரு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி நமது வீடியோக்களோட அப்டேட் வந்து உங்கள் மொபைலுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது இந்த Thulam Today rasi palan சேனலையும் இந்த வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வெளிவரும். நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலையும் தொடர்ந்து வெளிவருங்க. அதனால் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு ஜாயின் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கான புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. நீங்கள் அதுலேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைய தினம் 2024 வருடம் ஜூலை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதில் நீங்கள் கலந்துக்கங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 10ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நண்பர்களே, ராசி அதிபதி சூரியன் மற்றும் புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது நல்ல ஒரு அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இது தவிர ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் சனி சேர்க்கையும், 7ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 9ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அதிரடியான ஒரு சேவாக் மாதிரியான அதிரடியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிரிக்கெட்ல சேவாக் ஓப்பனிங் இறங்குவார், அவர் எப்பயுமே நிறுத்தி ஆட மாட்டார், அதிரடியாக அடிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு. அந்த மாதிரி இன்றைய தினம் நீங்களும் வந்து உங்கள் செயல்பாடுகளை நிறுத்தவே மாட்டீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மிக வேகமாக துரிதமாக செய்து இழுபறியான வேலையெல்லாம் இன்னைக்கு முடிக்கிறதுல கொஞ்சம் முனைப்பு காட்டுவீங்க. அந்த மாதிரியான சில முக்கியமான முடிவுகளை அதிரடியாக எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் காரியங்களும் வேகம் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். குறிப்பாக தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னும் சிறப்பான ஒரு நாள். ஏன்னா வழக்கத்தை விட அதிகமான வளர்ச்சி தொழிலில் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். நீங்கள் தொழில் மூலமாக அதிகமான வளர்ச்சி பெறுவது மட்டும் இல்லாமல் உங்கள் மூலமாக உங்கள் தொழிலும் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நிறைய உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கவர்மெண்ட் அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் நீங்கள் ஈடுபடும் போது கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள். கொஞ்சம் நிதானித்து செயல்படலாம். மற்றபடி இன்னைக்கு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. சில கலைப்பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரியான சில ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே அதிகரிக்கும். பொருளாதார முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களுக்கு தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால பண பரிவர்த்தனைகள் இன்றைய தினம் மிக சுலபமாக நடைபெறுங்க. ஒரு லம்பான அமௌண்ட் உங்க கையில இன்னைக்கு புரண்டு கொண்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் உங்க புதுமையான சில விஷயங்கள் ஆர்வம் பெறுகிறக்கூடிய அந்த நல்ல சூழலை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி புதுமையான விஷயங்களை ஈடுபடும் போது தவறு கிடையாது. ஆனால் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா இப்போதான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காம இருக்குது. அதனால நீங்கள் அந்த மாதிரி புதுமையான விஷயங்களை ஈடுபடும் போது நிதானமாக பொறுமையாக செய்யுங்க. உங்களுக்கு அனுபவம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் காரியங்களை வந்து வேகமாக செய்யலாம். மற்றபடி புதுமையான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. உங்கள் வீட்டு குழந்தைகள் மூலமாக நிறைய ஆதாயம் உண்டு. எனவே குழந்தைகள் கூடவும் நீங்கள் நேரத்தை வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். சிக்கனமாக செயல்படணுங்க. முடிந்த அளவுக்கு செலவுகள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்போதான் நீங்கள் வந்து நெருக்கடியான சூழலை வந்து நீங்கள் சமாளிக்க முடியும். உங்களுக்கு இன்னைக்கு நிறைய உதவிகள் கிடைத்தாலும் நீங்கள் சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தினாதான் உங்களுக்கு இன்றைய நாள் வந்து மிக மிக அழகாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. ஏன்னா காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க மனக்குறந்த ஸ்வீட் ஹார்ட் உங்களை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அவரை மீட் பண்ணீங்கனாலே போதுங்க. அவர் நடமாடும் ஏஞ்சல் போல இன்றைய தினம் உங்களுக்கு தெரிவார். அந்த அளவுக்கு நல்ல ஒரு காதலின் இனிமையான தருணங்களை நீங்கள் உணர்ந்து மகிழ முடியும். காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிக முக்கியமாக உங்களது காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து விடாமுயற்சி அப்படின்றது தேவை. ஸோ நீங்கள் எந்த ஒரு காரியத்தை ஈடுபட்டாலும் அதில் கொஞ்சம் முயற்சி செய்து முடியல அப்படின்னா அப்படியே விட்டுறக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத்தரும். உங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்காக கொஞ்சம் நீங்கள் பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்த்த சில நபர்கள், நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்ட சில நபர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வந்து உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் தரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பயணங்களை இன்றைய தினம் டிராவல் பண்ணுறதெல்லாம் தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. அது ரொம்ப ஹைலைட்டான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சின்ன சின்ன சிக்கலான சூழ்நிலையை வந்து நீங்கள் எதிர்கொள்ளும் போது அப்செட் ஆக தேவையில்லைங்க. நிதானித்து செயல்படுங்கள். உங்களால் வந்து எந்த சிக்கலையும் இப்பொழுது சமாளிக்க முடியும். எப்படி சாப்பாட்டுக்கு வந்து சுவை சேர்க்குவதற்கு வந்து உப்பு வந்து தேவைப்படுதோ அது போல மகிழ்ச்சி, உண்மையான மகிழ்ச்சி என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிவதற்கு சின்ன சின்ன மகிழ்ச்சி இல்லாத தனமும் வேணுங்க. அது இன்றைய தினம் நீங்கள் வந்து அனுபவிக்கும் போது கொஞ்சம் நீங்கள் நிதானித்து பொறுமையாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ் அதிகரிக்குங்க. உங்கள் மனநிலையை மாற்றுவதற்கு சில மகிழ்ச்சியை தரக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் போய் கலந்துக்கலாம். நீங்கள் வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முதலீடுகள் செய்யும்போது புத்திசாலித்தனம் வெளிவர வேண்டும். உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் முதலீடு செய்யலாம். உங்கள் வீட்டு குழந்தைகள் சில சாதனைகள் செய்து உங்களை பெருமைப்பட வைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. புதிய முயற்சிகள்லாம் இன்னைக்கு தேடி வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அனுபவம் இல்லாத காரணத்தினால புதிய முயற்சிகள் செய்யும் போது நிதானம் தேவை. நல்ல லாபத்திற்கு இன்றைய தினம் நல்ல ஒரு உத்தரவாதம் உங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலமாக இன்னைக்கு இருக்குங்க.
ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான வேலையில் ஈடுபடலாம். நானும் தேவையில்லாத யாருக்கிட்டையும் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாதுங்க. அதை நீங்கள் இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில சில நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கதாங்க செய்யும். அது ரெண்டுமே இன்றைக்கி கலந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக என்ன கலர் அமையும்னு பார்க்கும்போது கோல்டன் கலரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 8 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் செயல்பாடுகளை அதிகமான வேகத்தை வந்து கூட்டுவீங்க, அதிரடியாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக நிறைய விஷயங்களை உங்களால் வந்து சாதித்துக் கொள்ள முடியும். உங்கள் காரியங்களிலிருந்து இழுபறியான சூழ்நிலை கூட நீங்கள் வந்து மாற்றிக்கொண்டு நிறைய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ நீங்கள் அதிரடியாக செயல்படுங்க, உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் புதிய முயற்சி செய்யும்போது நிதானித்து செயல்படுங்கள். குறிப்பாக கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கவனமாக இருங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு கலை பொருட்கள் மீது கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் நீண்ட காலமாக நீங்கள் இறைவன்ட்ட வைத்த சில பிரார்த்தனைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். அதிர்ஷ்டகரமாக உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்கள் குழந்தைகள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டுங்க. உங்கள் குழந்தைகள் மூலமாக பெனிஃபிட், பெருமைப்படத்தக்க தருணங்கள் எல்லாமே எனக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. சிக்கனமாக செயல்படுங்க. அதன் மூலமாக நெருக்கடிகளை நீங்கள் வந்து தவிர்க்க முடியும். உதவிகள் நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நமது rasi palangal குறித்த உங்களது கருத்துக்களை வந்து நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்களது கருத்துக்கள் அனைத்துமே வரவேற்கப்படுகின்றன. நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தினசரி வீடியோக்கள் வந்து ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா rasi palan சேனல் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அது எதுக்காகனா நமது சேனல் ஒரு வேளை தடைப்பட்டதுன்னா அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்த்துக்கலாம். மேலும் உங்கள் நெருக்கமான நண்பர்கள் உறவினருடைய ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டுலையுமே வீடியோக்கள் வெளிவரும். ரெண்டுலையுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Wednesday.